சர்க்கார் படத்துல ஒரு டைலாக் வரும், இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு தளபதி அவர்கள் சொல்லும்போது தேர்தலோட முக்கியத்துவத்தை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு முக்கியமான நாள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அண்ட் எஸ், தளபதி அவர்களுடைய ஃபேன்ஸ்க்கு சொல்லவே வேணாம். அவரோட கட்சியினுடைய பேரை அறிவிக்கப்பட்ட நாள். பல மாதங்களாகவே தளபதி அவர்கள் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை போய் இப்போ முடிவா கட்சியும் ரெடியா இருக்கு, கட்சியினுடைய பேரும் ரெடியா இருக்கு அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தை நெருங்கியாச்சு. அண்ட் கட்சியுடைய பேரை சொல்றது மட்டும் இல்லாம அவர்களுடைய இலக்கு என்ன அப்படின்னு சில பட்டியல்களை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி இல்லை, யாருக்கும் ஆதரவும் இல்லை அப்படின்னு இருக்காங்க. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதுதான் இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தளபதி அவர்கள் இப்ப நடிச்சிட்டு இருக்கக்கூடிய படங்களோட வேலைகள் எல்லாமுமே முடிஞ்சதுக்கு அப்புறமா முழுமையா மக்கள் சேவையில ஈடுபட போறதா சொல்லியிருக்காங்க. இதனால பலருமே இவருடைய ஃபேன்ஸ் டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்காங்க. ஒரு பக்கம் இவர் அரசியலுக்கு வராரு அப்படின்னு சந்தோஷப்பட்டாலும் இவருடைய மாஸ் ஹிட்டான படங்களை மிஸ் பண்ணுவோமே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாக்கள்ல அவங்களுடைய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்து அங்கீகாரம் கிடைச்சதுக்கு அப்புறமா கட்சியினுடைய கொள்கை, கோட்பாடு, கொடி, சின்னம் இது எல்லாமே அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்கள் விரும்பக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்துக்கு வழிவகுக்கிறது தான் முக்கியமான முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் சொல்லலாம், இவருக்கு அரசியலோட உயரத்தை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு. அவங்களுக்காகவே ரிப்ளை கொடுக்குற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆட் ஆயிருக்கு. அரசியலோட உயரம் மட்டும் இல்லை, அதனோட நீளம், அகலம் இது எல்லாத்தையுமே தெரிஞ்சு பலர்கிட்ட இருந்து பாடம் படிச்சுட்டு தன்னை தயார்படுத்திக்கிட்டு தான் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. தளபதி அவர்களுடைய கட்சி பேர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா பல பேருமே அவங்களுடைய கருத்துக்களை சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. திரு சீமான் அவர்கள் கிட்ட தளபதி அவருடைய அரசியல் ஆரம்பத்தை பத்தி கேட்கும்போது கட்சிகள் தொடங்குறது ஈஸி, ஆனா தொடருவது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ரிப்ளை கொடுத்திருக்காரு. அண்ட் உங்களுக்கு தளபதி அவர்களுடைய அரசியல் ஆரம்பம் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.